ஒரு வழியாக எஸ்டிஆரும் வந்து அரசயத்தை நெருங்கிட்டார். ஆக்சுவலாக இண்டஸ்ட்ரியில் வந்து குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி ரொம்ப நீண்ட நெடிய பயணத்தை பார்த்தவர் சிம்பு. இருந்தாலும் வந்து ஏன் அவர் இவ்வளவு கம்மியான படங்கள் அப்படின்னு பல பேர் பல தருணங்கள் அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் வந்து அதுக்காக அப்படியே சிரிச்சுக்கிட்டே அவர் பதில் சொல்லுவார். முன்னாடியெல்லாம் பயங்கர பிரச்சனை இருக்கும். சிம்பு ஷூட்டிங் வரமாட்டார், சிம்பு புக் பண்ணால் அந்த ப்ரொடியூசர் அவுட்டு, ஏகப்பட்ட நஷ்டமாகும், அவரை வச்சு படம் எடுக்கவே முடியாது அப்படிலாம் பிரச்சனைகள்லாம் இருந்தது. அப்புறம் அடிக்கடி காதல் பிரேக்கப்னு போயிடுவார், இதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் வந்து இப்போ எல்லாத்தையும் நிறுத்திட்டு ஒரு மூணு வருஷமாக தான் உண்டு தான் வேலை உண்டு ஒரு ஆன்மீக பாதையில் வள்ளலார் வழியில் நடந்துட்டு இருக்காரு எஸ்டிஆர். ஸோ எஸ்டிஆருக்கு ஒரு பிரேக் அப்படின்னாக்க அது வந்து மாநாடு படம், அவருடைய நாற்பத்தஞ்சாவது படமாக அமைஞ்சுது. உண்மையிலே வந்து சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் வெங்கட் பிரபு டைரக்ஷனில் சிம்பு ஒரு கலக்கு கலக்கி நடிச்சிருந்தார். அதுக்கு டஃப் கொடுத்து எஸ்ஜே சூர்யாவும் பண்ணியிருந்தார். அது ஒரு மிகப்பெரிய பேரை வாங்கி கொடுத்தது. அதுக்கப்புறம் வந்து இமீடியட்டாக யார் படத்தில் கமிட் ஆவான்னு பார்த்தா நம்ம பத்து தலை அப்படிங்கிற படத்தில் கமிட் ஆயிருந்தார். ஸோ அந்த படம் வந்து ஒரு மாதிரி லாஸ்ட் இயர் ரிலீஸ் ஆகி நல்ல பேரை வாங்கி கொடுத்தது. ஒரு ஒரு நல்ல பொலிட்டிக்கல் பேக்ட்ராப்பில் ஒரு கதையை அமைச்சிருந்தாங்க. அவருக்கு அந்த கெட்டப்பு ரொம்ப சூட்டாக இருந்தது, எஸ்டிஆரோட கெட்டப்பு. ஸோ இதனை தொடர்ந்து வந்து ஒரு முக்கியமான படம் கமலோட சேர்ந்து தக் லைஃப் படத்தில் கமிட் ஆனார். ஸோ தக் லைஃப் படத்தில் கமிட் ஆன உடனே என்ன முக்கியமான ஒரு கேரக்டர் இருக்கும் அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக அவருக்கு ஒரு வெயிட்டான ஒரு ரோலை கொடுத்திருந்தார் மணிரத்னம். எப்படி வந்து செக்க சிவந்த வானம்ல ஒரு நல்ல கேரக்டரோ அதை விட தாண்டி ஒரு சூப்பர் கேரக்டரு. ஸோ கமலோட சேர்ந்து நடிக்கிற ஒரு வாய்ப்பும் கிடைச்சிது சிம்புவுக்கு. உடனே அந்த படத்தில் ஷூட்டிங்கில் கமிட் ஆனார். அதுக்கு பேரலாக வந்து தன்னுடைய அடுத்த படத்தை ஒரு அறிவிப்பும் அறிவித்தார். அதாவது ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் தயாரிப்பில் தேசிங்க பெரியசாமி டைரக்ஷனில் ஒரு வர வரலாற்று பின்னணியில் ஒரு பிரம்மாண்ட படத்தை கொடுக்கறதா இருந்தாங்க. அதற்கான அறிவிப்பு வந்தது. அது வந்து நாற்பத்தி எட்டாவது படமாக வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் ஏற்பட்ட அந்த ஃபினான்ஷியல் பிரச்சனைனால அந்த படம் அப்படியே ட்ராப் அவுட் ஆச்சு. உடனே வேற ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு போச்சு. அங்கேயும் அதே ஃபினான்ஸ் பிரச்சனைனால அங்கேயும் ட்ராப் ஆச்சு. அதுக்கப்புறம் வேறு எங்கேயுமே பெருசாக வாய்ப்பு கிடைக்கல அந்த படத்தை டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு. ஒரு வழியாக அந்த படம் ட்ராப் அப்படின்னே வந்து செய்திகள்லாம் வர தொடங்கிடுச்சு. உடனே பேனிக்கான வந்து தேசிங்க பெரியசாமி இல்லை இல்லை அந்த படம் நிச்சயமாக வரும்னு சொல்லி சிம்புவோட அவர் இருக்கிற ஒரு படத்தை போட்டு அதை கன்ஃபார்ம் பண்ணார். சிம்புவும் அதை ஆமோதிச்சிருந்தாரு. இப்படியே போயிட்டு இருந்தது. ஸோ இன்னைக்கு சிம்புவோட பர்த்டே அப்படிங்கிறதுனால ஏதாவது கண்டிப்பாக ஒரு அறிவிப்பு இருக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நிச்சயமாக அதுக்கான அறிவிப்பு வந்து நேற்றுக்கே வர தொடங்கிச்சு. ஆனால் வந்து சிம்பு ஏற்கனவே சொல்லியிருந்தார், தேசிங்க பெரியசாமியோட படம் என்னோட ட்ரீம் ப்ராஜெக்ட்டு, அந்த ட்ரீம் ப்ராஜெக்ட்டு கண்டிப்பாக பண்ணிடுவேன் அப்படின்னு. அது வந்து ஒரு சின்ன இப்போ சேஞ்ச் ஆயிருக்கு. என்னென்னா அந்த படம் ரெண்டு படத்துக்கு அப்புறம் தள்ளி போய் அது அவரோட ஐம்பதாவது படமாக அமைய போகுது. அதுக்கு முன்னாடி ரெண்டு படத்தை கமிட் பண்ணியிருக்காரு. அந்த ரெண்டு படத்தை நடித்து அதில் வர ஒரு பணத்தையும் அவர் இது வரைக்கும் நடித்து சேர்த்து வச்சிருக்க பணத்தையும் சேர்த்து மொத்தமாக கொண்டு போய் அதில் போட்டு ஒரு சொந்தமாக ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியோட முதல் ப்ராஜெக்டாக தன்னுடைய ஐம்பதாவது படத்தை சிம்பு தயாரித்து நடிக்கிறாரு. ஸோ அதுதான் இன்னைக்கு சிம்புவோட ரசிகர்களுக்கு அவர் கொடுத்த பிறந்தநாள் பரிசு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு மாநாடு, நாற்பத்தாறு பத்து தலை, அடுத்து நாற்பத்தி ஏழாவது படம் தக் லைஃப் ரெடியாக இருக்குது. அது வந்து ஒரு ரெண்டு மாதத்தில் ரிலீஸ் ஆகிடும். ஸோ தக் லைஃப்க்கு அப்புறம் நாற்பத்தி எட்டாவது படமாக ஏற்கனவே வந்து ஓமை கடவுளே அண்டு டிராகன் அப்படின்னு ரெண்டு படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு அஸ்வத் மாரிமுத்து. அந்த டைரக்டர் டைரக்ஷன் பண்ண ஒரு படத்தில் சிம்பு நடிச்சிட்டு இருக்காரு. ஆல்மோஸ்ட் அது முடிஞ்சிருச்சு அந்த படம். ஸோ அந்த படம் வந்து சிம்புனுடைய நாற்பத்தி எட்டாவது படமாக ரெடி ஆகிட்டு இருக்கு. அதை வந்து ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட் அவங்க தயாரிச்சிட்டு இருக்காங்க. டிராகன் படத்தையும் அவங்க தான் தயாரிக்கிறாங்க. அதில் வந்து ஹீரோவாக வந்து நம்ம love today Pradeep Ranganathan act பண்ணியிருக்காரு. ஸோ அந்த படம் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் பேட்ச் ஒர்க் மட்டும் இருக்குது. அதுக்கு அப்புறமா நாற்பத்தி ஒன்பதாவது படம் அப்படின்னு பார்த்தா ஏற்கனவே பார்க்கிங் அப்படின்னு ஒரு சூப்பர் ஹிட் படத்தை கொடுத்த ராம்குமார் பாலகிருஷ்ணன் அவர் டைரக்ட் பண்ண போகிற படத்தில் சிம்பு நடிக்கிறாரு. அது சிம்புவுக்கு நாற்பத்தி ஒன்பதாவது படமாக அமைய போகுது. இந்த படத்தை வந்து டவுன் பிக்சர் சார்பில் வந்து ஆகாஷ் தயாரிக்கிறாரு. ஏற்கனவே ஒரு இட்லி கடை அப்படிங்கிற படத்தை தயாரிச்சிட்டு இருக்காரு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட இருபத்தஞ்சாவது படம் பராசக்தி படத்தையும் அவர் தான் தயாரிக்கிறாரு. அது டைட்டில் பிரச்சனை அப்படியே நிற்கிறது. ஸோ அதனை தொடர்ந்து இந்த படத்தையும் அவர் தான் தயாரிக்கிறாரு. ஒரு மூணு பெரிய படங்களை ஒரே நேரத்தில் தயாரிச்சிட்டு இருக்காரு ஆகாஷ் பாஸ்கரன். ஸோ இது நாற்பத்தி ஒன்பதாவது படம். ஐம்பதாவது படமாக அமைய போகிறது தான் அவரோட சிம்புவனுடைய எஸ்டிஆர்னுடைய dream project Desingu Periyasamy direct பண்ணுற படம். இந்த படம் தான் ஏற்கனவே அவர் விட்டுருந்த அந்த ஒரு லுக்கு, அதாவது நாற்பத்தி எட்டாவது படமாக வருங்கன்னு நினச்சி அவங்க விட்டாங்க இல்லையா. இந்த பக்கம் ஒரு சிம்பு, இந்த பக்கம் ஒரு சிம்பு, ஒரு பயங்கரமான ஒரு ஆக்ரோஷமான மோதலோட இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டில்லு தான் இப்போ வேற மாதிரி மாற்றி ஒரு குழந்தைத்தனமாக இருக்கிற குழந்தை பருவ சிம்பு இடம்பெற மாதிரியும் அதில் வந்து ஒரு ஸ்டாரோட போட்டு எஸ்டிஆர் ஐம்பது அப்படிங்கிற ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரையும் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை வந்து சிம்புவே ஓனாக தயாரிக்கிறாரு. ஸோ கம்பெனியை ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க அப்பா வந்து ஏற்கனவே வந்து சிம்பு சினி ஆர்ட்ஸ் அப்படின்னு வச்சுருந்தாரு. இவர் வந்து it's cine arts அப்படின்னு சொல்லி இவர் சிம்பு தனியாக ஒரு கம்பெனி ஆரம்பித்து அதன் மூலியமாக இந்த படத்தை தயாரிக்கிறாரு. ஸோ இந்த படத்துக்கு வந்து மியூசிக் வந்து அவருடைய நண்பரும் ஒரு பியூட்டிஃபுல் யங் இசையமைப்பாளருமான யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணுறாரு. மனோஜ் பரமஹம்சா அவர் தான் ஒளிப்பதிவு பண்ணுறாரு. பிரவீன் கேஎல் அவர் தான் எடிட்டிங் பண்ணுறாங்க. ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டாக இது உருவாக போகுது. ஸோ இதோட அறிவிப்பு இன்னைக்கு வந்தாச்சு. நாற்பத்தி ஒம்பது முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ப்ராஜெக்ட் டேக் ஆஃப் ஆகும். அநேகமாக இது வந்து தொடங்குறதுக்கே இந்த மாதம் சாரி, இந்த வருஷம் கடைசிக்கு ஆகிடும். ஏன்னா அவர் நாற்பத்தி எட்டு முடிக்கணும் பேட்ச் ஒர்க்கை, அடுத்து நாற்பத்தொம்போதை ஃபுல்லாக முடிக்கணும். அதை முடிச்சுட்டு தான் ஐம்பதுக்கு வருவார். ஸோ அதனால் இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா சிம்பு வரிசையாக ஒரு ரெண்டு படம் ரிலீஸ் ஆகும் தக் லைஃப்க்கு அப்புறம். அதனை தொடர்ந்து வந்து ஐம்பதாவது படமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவரோட ட்ரீம் ப்ராஜெக்ட் இந்த படம் ரிலீஸ் ஆகும். ஸோ இது வந்து உண்மையிலே எஸ்டிஆரோட பர்த்டே ஒரு பரிசாக ட்ரீட்டாக அவருடைய ரசிகர்களுக்கு அமைஞ்சிருக்கு. காலபத்திலேருந்து நிறைய பேர் இண்டஸ்ட்ரியில் எஸ்டிஆருக்கு வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து இந்த புது எஸ்டிஆர் இன்னைக்கு வந்து எந்த தயாரிப்பாளர்களையுமே கஷ்டப்படுத்துறதில்ல, எந்த இயக்குநர்களையுமே கஷ்டப்படுத்துறதில்ல. அவ்வளோ ஒரு ஃப்ரெண்ட்லியாக தன்னுடைய உடம்பை மாற்றி இதற்காக நிறைய எஃபர்ட்டு போட்டு அழகாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. பிரைட் ஃபியூச்சர் அவருக்கு இருக்குது. இன்னைக்கு அவருக்கு பின்னாடி வந்தவங்களும் அவர் ஓவர்டேக் பண்ணி நிறைய படங்கள் பண்ணாலும் சிம்பு ஸ்டெடியாக தன்னுடைய ஐம்பதாவது படத்தை கொடுக்க போகிறார் அவருடைய ரசிகர்களுக்கு. நன்றி.